சம்பாத்தியம் அப்படிங்கிறது இயல்பாகவே எப்போ கெடும்? இல்லை நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு வந்து சம்பாத்திய குறைவு வந்துருச்சு, சம்பாத்தியம் கெட்டு போச்சு, அந்த சம்பாதிச்சதெல்லாம் நின்று போச்சு, 1008 தடைகள் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து எப்படி உருவாகுது? சம்பாத்தியத்துக்காக தான், சம்பாதிக்கிறதுக்காக தான் குடும்பத்தை விட்டு, சொந்த ஊரை விட்டு, சொந்த மாநிலத்தை விட்டு, சொந்த நாட்டை விட்டு போய் வெளியே போகிறதே வந்து சம்பாதிக்கிறதுக்கு தான். அந்த சம்பாத்தியத்தை கொடுக்கறது யார்? உடனே குரு தனக்காரகன் அப்படின்னு போயிடக்கூடாது. சம்பாத்தியத்தை கொடுக்கறது நம்ம பூமியில் இருக்கிற நமக்கு எல்லாமே காரகன் சூரியன் தான். அந்த சூரியனை வச்சு தான் உயிருடைய வலு என்ன, ஆத்ம பலம் என்ன, சம்பாத்திய திறமை என்ன, தகப்பனாரை பற்றிய விவரங்கள் என்ன, இது எல்லாமே வந்து சூரியனை வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். இது இயல்பாக எப்படி தடை இருக்கும், வருமான குறைவு இருக்கும், ஏற்கனவே வருமானம் நல்லா வந்துக்கிட்டு இருந்து எப்படி வந்து இப்போ தடை சமீபத்தில் எப்படி ஆகுது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை சூரியனை வச்சு தான் தெரிஞ்சுக்கிறோம். அந்த சூரியனை பற்றி ஒரு 2 நிமிஷம் நம்ம பார்ப்போம். முதல்ல சும்மா அப்படியே ஒரு ஸ்கிப் பண்ணிவிட்டு என்னமோ ஒரு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் போக வேண்டாம். தெளிவாக பொறுமையாக நிதானமாக கேளுங்க. சம்பாத்தியம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. அது இல்லைன்னா எதுவும் கிடைக்க போகிறதும் இல்லை, நம்மளை யாரும் மதிக்க போகிறதும் இல்லை. அப்போது இயல்பாக யாருக்கு கெடும், இடைப்பட்ட காலத்தில் எப்படி கெடுங்கிறது இப்போ நம்ம பார்த்துருவோம். அதில் வந்து சூரியனை பற்றி ஒரு 2 நிமிஷம் விளக்கம். அதாவது சூரியனுக்கு நட்பு கிரகங்கள் என்ன? குரு, செவ்வாய், சந்திரன், இது 3 நட்பு கிரகம். புதன் சமக்கிரகம், சுக்கிரன், சனி, ராகு, கேது இது வந்து பகை கிரகங்கள். இதில் ஒரு முக்கிய ஒரு நுணுக்கம் என்னென்னா, சுக்கிரன் இரு ஆதிபத்தியத்துக் கொள்ள கிரகம். சூரியனுக்கு எப்படி வந்து பகை கிரகமானார்? அதாவது சூரியன் ராசிக்கு, சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8க்கு 8ஆம் இடமான 3ஆம் இடமாக சுக்கிரனுடைய வீடு வரும், ஒரு வீடு. அப்போது சிம்ம ராசிக்கு 3 8 கூடையவர்கள் மாரகாதிபதிகள். அதனால் வந்து சூரியனுக்கு வந்து சுக்கிரன் வந்து பகை கிரகமாக சொல்லப்பட்டது. இதே அந்த சிம்ம ராசிக்கு 10ஆம் இடமான சுக்கிரன் ரிஷப ராசியாக 10ஆம் இடம் வரும். அப்போ அந்த 10ஆம் இடத்தோட சுக்கிரன் தொடர்பு கொண்டிருந்தால் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் நிலையை பொறுத்து நன்மை செல்லும். அது பகை இல்லை, சமஸ்தானம், அதாவது சம வீடு. அப்போ அந்த 3ஆம் இடம் மட்டும் பகை என்று சொல்லப்பட்டதுனால தான் சுக்கிரன் சூரியனுக்கு வந்து பகை என்று சொல்லப்பட்டது. சரி, அப்போது சூரியனுக்கு மேசராசி முதல் 10 டிகிரி வரைக்கும் பரம உச்சபம்.
சூரியனுக்கு மூலத்திரிகோணம் சிம்ம ராசியில் 20 பாகை வரைக்கும், 20 பாகையிலிருந்து 30 பாகை வரைக்கும் சூரியனுக்கு ஆட்சி பலம். சூரியனுக்கு துலா ராசியில் 10 பாகை வரைக்கும், முதல் 10 பாகை வரைக்கும் பரமநேசம். இதுக்குள்ளேயே சூரியனுடைய வலுவு பூரா அடங்கிடும். இவங்க என்ன சம்பாதிப்பாங்க, சம்பாத்திய நிலை என்ன அப்படிங்கிறது இந்த சூரியன் இருக்கும் நிலையை இதுக்குள்ளே மேலே சொன்ன கிரக இணைவுகள் பரம உச்ச நீச பாகைக்குள்ளே இந்த கிரகம் எப்படி என்ன நிலையில் இருக்கிறது, உச்சத்தை நோக்கி போகுதா நீசத்தை நோக்கி போகுதா அப்படிங்கிற இதுலேயே எல்லாம் அடங்கிடும். தெளிவாக பொறுமையாக பார்த்தோம்னா நமக்கு புரிஞ்சிடும். சரி, அப்போது பொதுவாக சூரியனோட பகைக்கிரகங்கள் சேர்ந்தால் சம்பாத்தியம் குறைவு ஒன்று. அதே போல் பார்த்திங்கன்னா சூரியன் நின்ற ராசி, அதாவது இயல்பாகவே வருமானம், அதாவது சம்பாத்திய திறமை இல்லை, சம்பாத்தியம் இல்லை அப்படிங்கிற நிலை என்ன, அதுதான் பிறந்த ஜாதகம். பிறந்த ஜாதகத்தில் சூரியன் நின்ற ராசிக்கு பொதுவாக முதல்ல சொல்லிட்டோம், சூரியனோட பகைக்கிரகங்கள் இணைந்தால் சம்பாத்திய குறைவு ஒன்று. ரெண்டு, சூரியன் நின்ற ராசிக்கு 1, 4, 7, 10 ராகு இருந்தால் வருமானம் கெடும். பிறந்த ஜாதகத்தில் இப்படி இருந்தால் வருமான குறைவு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு, பெரிய சம்பாத்தியம் இருக்காது. நல்லா புரிஞ்சுங்க. இயல்பா, அதாவது பிறந்த ஜாதக அமைப்பில் சூரியன் நிற்கிற ராசிக்கு சூரியன் எங்கே நிற்கிதோ சூரியனுடையோ சூரியனுக்கு 4, 7, 10 ராகு நின்றால் வருமான குறைவு கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது 3, அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டுக்குடனுடைய பார்வையும் எட்டுக்குடையுடன் சேர்ந்து சூரியனோட நின்றுட்டா வருமான குறைவு இருக்கும். இது இயல்பாக நடக்கிறது. இயல்பான என்ன, பிறந்த ஜாதகப்படி யாருக்கு வருமானம் இல்லாத பாரு, சும்மா சோறு தின்னுட்டு இருக்கான் பாரு, சும்மா அந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் எடுத்து செக் பண்ணலாம். சூரியன் என்ற ராசிக்கு 1, 4, 7, 10 ராகு நின்றால் வருமான குறைவு. அட்டமாதிபதியினுடைய இணைவோ, அதாவது எட்டுக்குடையனுடைய இணைவோ, எட்டுக்குடையனுடைய பார்வையோ சூரியனுக்கு இருந்தால் வருமான குறைவு நடக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இது வந்து பொதுவாக பிறந்த ஜாதக அமைப்பின்படி வருமானம் குறைவு உள்ள ஜாதகர்கள் இது. சரி, நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தேன் இல்லை, அதுலேயே இயற்கை, அதாவது இயல்பாகவே வந்து அப்படி வருமான குறைவு வரும்போது எனக்கு ஜாதகத்தில் இப்படி தான் இருக்குது, பிறந்த ஜாதகத்தில் இப்படி தான் இருக்குது, ஆனால் நான் நல்லா ஓரளவுக்கு நல்லா சம்பாத்தியம் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஜாதகத்தில் இருந்து நான் சம்பாதிக்கிறேன்னு சொன்னால் குருவினுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, அதாவது பௌர்ணமியை சேர்ந்து நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரனுடைய அதியோக பார்வை, புதனினுடைய இணைவு பார்வை, இது பெற்றவருக்கு சம்பாத்தியம் இருக்கும். தடை எப்பொழுது வரும்னா சுபக்கிரக தொடர்பு இல்லாத, நான் சொன்ன சூரியன் என்ற ராசிக்கு 1 4 7 10 ராகு நிற்கும் நிலையில் வருமான குறைவு இயல்பாக இருக்கும், எந்த சுபக்கிரக தொடர்பும் இல்லாத நிலையில். அடுத்தது அதே போல தான் அட்டமாதியினுடைய பார்வை, அட்டமாதியினுடைய இணைவு, இது ஒரு சுபக்கிரக தொடர்பு விளக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு வருமான குறைவு வந்துடுச்சு. இதுதான் வந்து கோச்சாரத்தில் ஒரு முக்கியமான பாயிண்ட். வருமானம் திடீர் வருமான குறைவோ, வருமானம் நின்று போகிறதுக்கோ, வருமானம் இப்போ 5 மாதமாக இல்லை, 8 மாதமாக இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை. வருமான தடை எப்போது கெடும்? அதாவது கோச்சாரத்தில் தான் பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரியும். வருமானம் இல்லாத இருக்க முடியாது. இல்லை சுத்தமாக இல்லாதவங்களோட நிலை பிறந்த ஜாதக அமைப்பின்படி. இடையில திடீர்னு வருமானம் நின்று போச்சு, வருமானத்தில் பிரச்சனை, என்ன காரணம்? இதுதான் ஒரு முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய உங்கள் ஜாதக அமைப்பின்படி நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ராசிக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க, பொறுமையாக கேளுங்க, நிதானமாக கேளுங்க. ஒரு தடவைக்கு 4 தடவை இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். உங்கள் ராசிக்கு 5இல் சூரியன் வரும் காலம். 5ஆம் இடம் என்ன? அதிர்ஷ்டம், குழந்தைகள். அதிர்ஷ்டம் கெட்டதா? ராசிக்கு 5இல் சூரியன். ஒரு உதாரணமாக துலாம் ராசின்னு வச்சுக்கோங்க. துலாம் ராசிக்கு 5இல் சூரியன் கும்பத்தில் நிற்கிறார். அதிர்ஷ்டம் கெட்டது, குழந்தைகள் கெட்டார்கள். அதிர்ஷ்டம் கெட்டதுன்னா அங்கே வருமான குறைவு ஆட்டோமேட்டிக்காக இருந்துருதா? இந்த இடத்துல கரெக்டாக ராக கொண்டாடணும். 1 4 7 10 சூரியன் நின்ற ராசிக்கு, துலாம் ராசிக்கு 5இல் சூரியன். சூரியனோட நம்ம சொல்கிறோம், சூரியனுக்கு 1 4 7 10 ராகு வரும் நிற்கும் பொழுது வருமானம் முழுவதுமாக தடைபடும், வருமானம் குறைவு ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எப்படி சொல்கிறோம்? துலாம் ராசிக்கு 5இல் சூரியன், சூரியனோடு 1ஆம் இடத்தில், அதாவது சூரியனோட ராகு நிற்கிறார். சுத்தமாக அதிர்ஷ்டம் கெட்டது, 5ஆம் இடம் கெட்டது ராசி. அதே துலாம் ராசிக்கு ராகுனுடைய தொடர்பு இங்கே 11ஆம் இடத்துல டச் ஆகும். 11ஆம் இடத்த அதிபதி லாபாதிபதி ராசிக்கு 5இல் நின்று ராகுவோடு இணைந்திருக்கிறார். லாபம் கெட்டது, 5ஆம் இடம் அதிர்ஷ்டம் கெட்டது. 11ஆம் இடத்த அதிபதி 5இல் ராகுவுடன் இணைந்து 11ஆம் அதிபதியும் கெட்டார். முடிஞ்சதா? வருமான குறைவுக்கு ஒரு வழி வந்துடுச்சா? சூரியனுக்கு 4. நான் சொன்ன துலா ராசிக்கு 8ஆம் இடமா வருமா? கும்பத்துக்கு 4ஆம் பாவகம் ரிஷபம், ராசிக்கு 8ஆம் பாவமாக வருமா? அங்கே ராகு நிற்கிது.
5ல் சூரியன் நிற்கிது. சூரியன் கெட்டது, அதிர்ஷ்டம் கெட்டது. அந்த அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு 4ஆம் பாவகம் ராகு நிற்கிது. ராசிக்கு 8ஆம் பாவமாக வருதா? வம்பு விளக்கு கண்டம் ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்து செலவை வச்சுட்டு வருமான குறைவு, வருமானம் வராத அளவுக்கு பண்ணி விட்றதா? 8ஆம் இடமா வந்துடுதா? சூரியனுக்கு 7ஆம் இடம், ராசிக்கு 11ஆம் இடமா வருதா? துலா ராசிக்கு 11ஆம் இடமா வருதா? லாபம் கெட்டது. ராகுன்னா சிம்மம் பிடிக்காத வீடு. லாபம் வரக்கூடிய எந்த வழியில் வரக்கூடிய லாபம், சம்பாத்தியம் கெட்டதுன்னு அர்த்தமா? சூரியன் என்ற ராசிக்கு 10ஆம் பாவகம், ராசிக்கு துலாம் ராசிக்கு 2ஆம் பாவகமாக வருதா? சூரியனுக்கு 10இல் ராகு, ராசிக்கு 2ஆம் இடமா வருதா? குடும்பம் கெட்டது. குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்து சம்பாதிக்க முடியாத அளவுக்கு அந்த சம்பாத்திய தடையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதுதான். கோச்சாரத்தில் நான் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தேன், நல்லா வருமானம் வந்துக்கிட்டு இருந்தது, நல்லா தொழிலில் பிஸ்னஸில் எல்லா வகையிலையும் வந்து வந்துக்கிட்டு இருந்தது. இல்லை நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சேன், நான் 50,000 1 லட்சம் சம்பாதிக்கிறேன், இந்த 6 மாதமாக இந்த ஒரு மாதமாக எனக்கு என்னால் முடியல, ஒரு மாதத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு எந்த வருமானம், ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்பு. அதிர்ஷ்டம் கெட்டது. அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு 1 4 7 10 ராகு வரும் காலம் தடையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு கடுமையான காலங்களாக இருக்கும். சம்பாத்திய குறைவுபடும் அந்த டைம். ராசிக்கு 5இல் சூரியன் நின்று இருக்கும்போது அதிர்ஷ்டம் கெட்டது. அந்த சூரியனுக்கு 1 4 7 10 ராகு இருக்கும் பொழுது முழுவதுமாக சம்பாத்தியம் கெடக்கூடிய அமைப்பு வரும். கோச்சாரத்தில் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து சம்பாத்தியம் வரல, சம்பாத்தியம் குறையும், சம்பாத்தியம் கெட்டு போயிருச்சு, கெட்டு போகுது அப்படிங்கிறது கோச்சாரத்தில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது இப்படி தான் தெரிஞ்சுக்கணும். ராசிக்கு 5இல் போகும் பொழுது அந்த அதிர்ஷ்டம் கெட்டதுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அமைப்பு. சூரியனுக்கு 1 4 7 10 ராகு இருக்கும் நாள் காலம், சூரியன் மாசக்கிரகம் தானே, அந்த ஒரு மாதத்தில் சூரியனுக்கு 1 7 10 வந்து 1 4 7 10 ராகுன்னு இருக்கும் பொழுது இந்த சம்பாத்திய தடை வரக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்போ வந்து நம்ம ஒரு நமக்கு எப்போ இயல்பாகவே நமக்கு வருமானம் எப்போ குறையுது, அது பிறந்த ஜாத அமைப்பின்படி. கோச்சாரத்தில் இப்போ திடீர்னு நமக்கு ஒரு நாள் இப்போ வந்து நமக்கு வந்து வருமானம் குறைஞ்சி போச்சு, என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு அப்படியே இருக்கும். இப்படி தான் நம்ம வந்து அந்த வருமானம் எப்போ குறையிறங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது. உங்களுக்கு புரியலைன்னா ஒரு தரைக்கு 4 தடவை பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சால் தான் சொல்கிறது தெரியும். அப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிகிற அளவுக்கு புரிகிற அளவுக்கு இந்த வருமானம், அதாவது சம்பாத்தியம் எப்படி குறைவுபடுங்கிற விளக்கத்தை நீங்கள் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க. Thanks for வாட்சிங்.